ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மிதிலனும் ரணதீரனும் first day school போகிறாங்க. அதில் வந்து மிதிலன் குட்டிக்கு ஸோ மச் ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். மொத மொத ஒரு பப்ளிக் ஸ்கூல் அமெரிக்காவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிதிலன் குட்டி இன்றைக்கி ஃபீல் பண்ண போகிறாங்க. அதனால அவங்கள வந்து ஒரு சென்ட் ஆஃப் மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ அப்புறம் அவங்க ஸ்கூலுக்கும் நான் போயிருந்தேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் அதை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் கிளம்புறாங்க டூ மந்த்ஸ் ஹாலிடேக்கு அப்புறம் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேங்க.
மார்னிங் நான் எந்திரிக்கும்
நான் போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்கு. எதுக்கு எந்திரிச்சோன்னு தெரியல. பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறாங்கங்கிற எக்ஸைட்டட் வந்து பேரண்ட்ஸ்க்கும் அதிகமாக இருக்கும்ல, அதனாலே எந்திரிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஸோ மார்னிங்கே இன்றைக்கி கேசரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி பண்ணதாங்க ஸ்டார்ட் பண்ணி.
பண்ணிட்டேன்.
பசங்க எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து எவ்ரி திங் குக்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து கேசரி, அப்புறம் இட்லி, சாம்பார், சட்னி, அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து முட்டை தோசை கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கு தனியாக பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் போச்சுங்க. பசங்களுக்கு ஃபஸ்ட் டே லஞ்ச் பார்த்தீங்கன்னா புலாவ் தாங்க பண்ணியிருந்தேன்.
வெஜ்
அமெரிக்கன் ஸ்கூலில் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே எல்லாருமே ஒரு மெமரபிள் பிக் மாதிரி எடுப்பாங்க first day school அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நான் ஒரு போர்டு மாதிரி வாங்கி வச்சுருந்தேன் அமேசானில் ஆன்லைன் ஆர்டர் பண்ணி. இந்த போர்டில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ கிளாஸ் டீச்சரோட நேமு, அப்புறம் பசங்க வந்து ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம இயர் பை இயர் நமக்கு மாறும் இல்லைங்க. அந்த மாதிரி தான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இந்த இயர் அவங்களோட டெசிஷன் என்னங்கிறத ரைட் பண்ணிடலாம். எடுத்து பிக் மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் பசங்களை வந்துட்டு ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போய் ட்ராப் பண்ணணுங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பஸ் பிக்கப் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் செம்ம மழைங்க. சம்மர் ஃபுல்லாக வெயில் அடித்து கொளுத்திட்டு இருந்தது. ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு வெயில் மழை வந்து ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா ரெயின் இருந்தது.
அமெரிக்கன்
அமெரிக்கன் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து ட்ராப் ஆஃப் பண்ணலாம் காரில், இல்லைன்னா நீங்கள் வந்து பஸ்லையும் விடலாம் பசங்களை. ஸோ நியர்பை, அதாவது one mile, one point five mile அந்த மாதிரி தான் ஸ்கூல் ரொம்ப பக்கத்தில் தாங்க இருக்கும். நம்ம காரில் ட்ரைவ் பண்ணி போனோம் அப்படின்னாலுமே டுவெண்ட்டி மினிட்ஸ் அரௌண்டில் தான் எல்லா ஸ்கூலுமே பசங்களுக்கு தருவாங்க. டிரைவருமே weekly or monthly two times வந்து டிரைவரை வந்து மாற்றுவாங்க.
ஸோ அது மாதிரி பஸ்ஸில் வந்து எந்த பசங்களுமே ஸ்டாண்டிங்கில் போக மாட்டாங்கங்க. எல்லாருமே உட்காந்து போகிற மாதிரி தான் பஸ் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. இந்த பஸ்ஸுக்கு இவ்வளோ கவுண்ட் கிட்ஸ் தான் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஸ்டாப்புமே ஸ்பெசிஃபிக் டைம் சொல்லிடுவாங்க. அந்த டைமில் வந்துட்டு பசங்களை பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. பஸ் ஏற்றும் போது இறக்கும் போது பின்னாடி வர்ற எல்லா காருக்குமே ஸ்டாப் பண்ணிடுவாங்கங்க. பஸ் ஸ்கூல் பஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பின்னாடி வர காரோ பைக்கோ எதுவாக இருந்தாலும் போகணும் அப்படிங்கிற மாதிரி. பஸ் டிரைவர் வந்து அந்த பஸ் ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சப்போர்ட்டிவ் டிரைவருமே இருப்பாங்க. அவங்க வந்து சில்ட்ரனை டேக் கேர் பண்ணுற மாதிரி தாங்க பஸ் ஸ்ட்ரக்சர் இங்கே இருக்கும். கிண்டர் கார்டன் போகிற பசங்க, அதாவது மித்துக்குட்டி வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கிண்டர் கார்டன் போகிற எல்லா பசங்களுமே பஸ்ஸில் வந்து ஃப்ரண்ட்டில் உட்கார சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட் டே சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்கங்க. இப்போ பஸ்ஸு கிளம்பிடுச்சாங்க. ஸோ பேரண்ட்ஸ், அதாவது கிண்டர் கார்டன் பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே ஃபஸ்ட்டு பஸ்ஸு கிளம்புனதுக்கு அப்புறமா நைன் டென்க்குள்ளே ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்கங்க.
அரௌண்ட்
பஸ் வந்து நைன் ஓ கிளாக் ஸ்கூலுக்கு போயிடும். அதனால நானும் என் ஹஸ்பண்டும் வந்து பஸ்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம். ஸ்கூலுக்கு போன உடனே நம்மளோட பஸ் அந்த நம்பர் டூ அப்படின்னா அந்த பஸ் வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து welcome பண்ணுவாங்க கிண்டர் கார்டன் பசங்களை. ஸோ பெரிய பசங்க, அதாவது ஒரு ஃபிஃப்த்து கிரேட் ஃபோர்த்து கிரேட் பசங்க படிக்கிற அந்த பசங்க வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்தாங்கன்னா அவங்கள வந்து கிண்டர் கார்டனை டேக் கேர் டேக் கேர் பண்ண சொல்லிட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறதுக்காக ஒரு டீச்சர்ஸும் வந்து வருவாங்க welcome பண்ணுறதுக்கு. கிண்டர் கார்டன் பசங்களை welcome பண்ணுறதுக்கு அவங்க பயப்படாமல் இருக்கிற மாதிரி அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி ஒரு ஹாப்பினஸோட welcome பண்ணி கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. அமெரிக்கன் ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டூ டேஸ் வேணால் பசங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோட ஸ்கூலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லீவ் போட சொன்னால் கூட அவங்க போட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஸ்கூலோட பேக்ரவுண்ட், அவங்களோட கம்யூனிகேஷன்ஸ், அவங்க பேசுகிற விதம் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஸோ வந்து ஸ்கூல் டீச்சரோட ரொம்ப அட்டாச் ஆகிடுவாங்க. தெரில மித்துக்குட்டி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் பெரிய பசங்க சொன்னேன் இல்லைங்க, அவங்க ஒவ்வொருத்தங்களையும் அலாட் பண்ணி கிளாஸ்க்குள்ளே இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. கிண்டர் கார்டன் பசங்க பேரண்ட்ஸ்க்கு மீட்டிங் வச்சுருக்காங்கங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டிலேருந்து அரௌண்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மீட்டிங் மாதிரி பிரின்சிபல் அப்புறமா அந்த ஸ்கூல் கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே பேசுவாங்க. ஸோ இந் இந்த இயர் அகாடமிக் இயரில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பேசிக் குட்டி இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்து எல்லாரையும் welcome பண்ணுவாங்க. அதுக்காக தான் இப்போ நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டுருக்கோங்க.
இதுதான் ரணதீரனோட கிளாஸு, ரணதீரா குட்டியோட கிளாஸு, அவங்களோட class teacher. First kinder garden பசங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் பயந்து பயந்து போவாங்க. அப்புறம் கிரேட் பை கிரேட் வர வர அஸ் யூஷுவல் நமக்கு எப்படி நம்ம ஸ்கூல் நல்லா பழகிடும் அந்த மாதிரி அவங்களும் கொஞ்சம் பேக் டு நார்மல் வந்துடுவாங்க பசங்க. இன்னைக்கு மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒரு குட்டி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ஸ்கூல்லேருந்தே. ஸோ காஃபி வித் அப்புறமா பார்த்தீங்கன்னா மினி டோனட்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ப்ரெட் ஸ்லைஸ் வச்சுருந்தாங்க, எல்லாரையும் welcome பண்ணுற மாதிரி. ஸோ வந்திருக்க எல்லாருமே அந்த ஃபுட்டை ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா பிரின்ஸிபல் வந்து ஒரு குட்டி இன்ட்ரோ மீட்டிங் மாதிரி கொடுத்தாங்க எல்லா பேரண்ட்ஸ்க்குமே. இங்கே இருக்க எல்லாருமே வாலண்டியர் ஒர்க்ஸும் பண்ணுவாங்கங்க. அதாவது வாலண்டியர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறப்ப பேரண்ட்ஸ் வந்து ஆக்சுவலி வாலண்டியர் ஒர்க்ஸ் வந்து பண்ணலாம். நிறைய வாலண்டியர் டைப் ஆஃப் ஒர்க்ஸ் வந்து ஸ்கூலில் எப்போயுமே அவைலபிளாக இருக்கும். Actually first day intro meeting முடிச்சது, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிச்சுட்டு நாங்கள் அகெயின் பேக் ஆஃப் ஹோம் கிளம்பிட்டோங்க.
நான் வீடியோ
வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்க, இந்த போர்டு தான் அது. ரணதீர குட்டி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸாக போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. மெத்துக்குட்டி டென்டிஸ்ட் ஆகணுமா? சரி பார்க்கலாங்க. ஸோ ஒவ்வொரு இயர் நம்ம மாறும்போதுமே நமக்கு ஒரு ரோல் மாடலாக ஒருத்தங்களை பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆகணும் அந்த மாதிரி ஆகணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஃபஸ்ட் டே வந்து எப்படி ஃபீலாக இருந்தது அப்படின்னா, ஏதோ சம்திங் வீட்டில் வந்து யாருமே இல்லாத ஒரு கில்ட்டி ஃபீலிங்கு, அது எப்படி சொல்லனே தெரியலங்க. அந்த ஃபீல் அந்த டே ஃபுல்லாக இருந்தது. பட் நான் அதுலேருந்து ஓவர் கம் ஆகி வரணும் அப்படிங்கிறதுக்காக ஐ டூ சம்திங்கிற மாதிரி ஏதோ பண்ணிகிட்டே இருந்தேன் அந்த டே ஃபுல்லாக.
ஈவினிங்.
பசங்க ரெண்டு பேரையும் ஸ்கூல் பஸ்லேருந்து அகெயின் பேக் ஆஃப் கூட்டிகிட்டு வந்தோடனே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.